வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் இனியா காலேஜில் இருக்காங்க டென்ஷனோட. அந்த இடத்துல பழனிசாமியோட அக்கா பையன் ப்ராஜெக்ட் ஒர்க்கு இவங்க சொல்லியிருக்காங்கன்ட்டு அவர் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்காரு. இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாக்யா வராங்க. என்ன தம்பி நீங்கள் இங்கே இருக்கீங்கன்ட்டு இவங்க சந்தேகம் கேட்டாங்க, அதனால் வந்தேன்ட்டு. அப்போது இவங்க சொல்கிறாங்க வாங்கலாம் ஹோட்டலுக்கு போகலான்ட்டு. இல்லை ஆமாம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா சொல்லுங்கள், ஏதாவது வேலைன்னா கூட ஹோட்டலில் நான் முடிச்சு கொடுக்குறேன்னு இவர் சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் இங்கே இருக்கீங்களா, ஊருக்கு போகலையா, நீங்கள் இங்கே வந்திருக்கிறது உங்களோட மாமாவுக்கு தெரியுமா? நான் மாமாவுக்கு தெரியாது, நான் ஊருக்கும் போக போகிறதில்ல, இங்கே இருந்து மாமா கிட்டேருந்து வேலை கற்றுக்க போகிறேன். அப்போது சரி தம்பி போகலாமா ஹோட்டலுக்கு சொன்னோன்னே, இல்லை எனக்கு வேலை இருக்குதுன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவங்க இனியா கிட்டே கேட்குறாங்க, இன்னும் இந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியான்ட்டு. ஆமாம்மா நான் எப்போ சாதாரணமாக தான் பேசுவேன், அந்த மாதிரி தான் இவங்ககிட்ட சொன்னேன், அவன் வேலை முடிச்சு தந்து கொடுத்தானிட்டு. பரவாயில்லடி நீ எதுவும் அளவாக வச்சுக்கன்ட்டு, நீ நினைக்க மேலே எதுவும் கிடையாதும்மா, நீ பயப்படாதன்ட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டு உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஜெனி எழில் கூட. அப்போ இவங்க சொல்கிறாங்க பக்கத்தில் பார் வச்சுருக்கிறவர் பேலன்ஸ் பணமே கொடுக்கலன்ட்டு நான் வந்து பேசட்டுமான்ட்டு எழில் கேட்குறாரு. இல்லைடா இன்னும் ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டு பார்க்குறோம், அதுக்கப்புறம் பார்க்கலான்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஜெனி கேட்குறாங்க என்னை பற்றி அமிர்தா ஏதாவது சொன்னாங்களான்ட்டு. பாக்யா கிட்டேயும் எழில்கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது குழந்தை அழுதானுட்டு அவங்க வந்து கேட்டாங்க. நானும் ஏதோ மூடில் கோவப்பட்டு பேசிட்டேன் அவங்கக்கிட்ட, அதான் அவங்க கோச்சிட்டாங்களோ நான் என்னை பற்றி தப்பாக நினச்சிருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, என்னை மன்னிச்சிருங்க சொல்லின்னுட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் செழியன் வராரு. அம்மா எனக்கு ராத்திரி சாப்பாடு வேணாம், நானும் ஜெனியும் வெளியில் போட்டு சாப்பிட்டுட்டு வரேன்ட்டு. என்னடா திடீர்னு சொல்லும்போது நானே உங்களை அனுப்பி வைக்கலாம்னு நினச்சேன்னுட்டு இவர் சொல்கிறாரு. எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு வரோன்னு இனியா கேட்குறாங்க. நானும் வரட்டுமான்ட்டு. அதை கேட்டதோ பாக்யா சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரேன்ட்டு. நான் சும்மா தான்மா கேட்டேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவங்க கிளம்பிடுறாங்க. இதே நேரத்தில் கோபி வீட்டில் அவங்க அம்மா வந்துட்டு ராதிகாவோட அம்மா வந்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டோமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேர்த்து தானே செஞ்சேன்னுட்டு அவங்களுக்காகலாம் நான் எதுக்கு செய்யணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. மத்தியானம் வேணான்ட்டு அவங்க வெளியிலேருந்து வாங்கின்னு வந்து சாப்பிட்றாங்க, அதை எடுத்து குப்பையில் கொட்டணும், இப்போ அந்த மாதிரி எடுத்து கொட்டணுமா, அதனால் அவங்களுக்கு செய்யலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கோபி வராரு. ரெண்டு கவர் எடுத்துகிட்டு வந்துட்டு மயூகிட்ட ஒன்று கொடுத்தவொன்னே அவங்க உள்ளே போயிடுறாங்க. இவங்க அம்மாவுக்கு அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாக்கா நான் வீட்டில் செஞ்சு வச்சுருக்கேன்டி, இதை நான் ஹோட்டலில் இருந்தால் எடுத்துன்னு வந்து அர்த்தன்ட்டு. அப்போ ராதிகா வந்து கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் முன்னாலே சொல்லணும்ல, அவங்களுக்காக மத்தியானம் செஞ்சு அவங்க வெளியிலேருந்து எடுத்துன்னு வந்து சாப்பிட்டாங்க, இப்போது அந்த மாதிரி எடுத்துன்னு வந்து சாப்பிட்றது நல்லாவா இருக்குது, வீட்டில் நாங்களாம் பார்த்துக்க மாட்டோமான்ட்டு, அதுதான் நல்லாவே தெரியுதுன்ட்டு கோபியோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நாங்களாம் உங்களுக்கு சமையல் செஞ்சு வச்சுருக்கோம், நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாக்கா நாங்களாம் செய்கிறவங்களாம் பைத்தியமா முட்டாளான்னு கேட்குறாங்க. அதுதான் நல்லாவே தெரியுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது ரெண்டு சம்மந்திங்களுக்கும். இதை பார்த்தோன்னே கோபி கத்துறாரு, போதும் நிறுத்துமா, ஏமா நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நாங்களாம் உன்னை கவனிச்சிக்க மாட்டோமா, உன்னோட பையன் நான் கவனிச்சிக்க மாட்டேனான்ட்டு. அந்த நேரத்தில் ராதிகா இதெல்லாம் பார்த்து எனக்கு தலையை வலிக்குதுன்றாங்க. என்னமாச்சு என்னமாச்சுன்னு அவர் கேட்குற ராதிகாவுக்கு. அதை பார்த்தோன்னே கோபி அவங்க அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்லடா, ரொம்ப சந்தோஷம்டா, என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா அவள் தலைவலிதுன்னு சொன்னான்னா ஓடி ஓடி போயிட்டு அவகிட்ட விசாரிக்கிறேன்ட்டு இவங்க கோச்சிக்கிட்டு உள்ளே போய்ட்றாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அம்மாவை நான் பார்த்ததில்ல, இவங்க ஒரு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாக்யா எவ்வளோ பெரிய ஆள், அவங்க எப்படி தான் இவ்வளோ நல்லா சமாளிச்சாங்க தெரிலன்ட்டு ராதி அவங்க அம்மாவும் திட்டிட்டு போய்ட்றாங்க. கோபி ஷாக்காக வராரு. அப்போ கோபி நினைக்கிறாரு, ஆமாம் அம்மா இவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்மளுக்கு எனக்கா இவ்வளோ வருஷம் பாக்யா எப்படி தான் இருந்தா தெரியல அம்மா கிட்டேன்ட்டு அவரு பாக்யாவை பாவன்ட்டு நினைக்கிறாரு. ஜெனியும் செழியனும் ஹோட்டலுக்கு வராங்க. வந்துட்டு உக்காராங்க. இவர் இவங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுறாரு. எனக்கு பிடிச்சது இன்னும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு பின்ன எப்படி நான் மறப்பேன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ப்ரோமோவில் ஒரு பொண்ணு வந்துட்டு அந்த இடத்துல செழியன்கிட்ட தொட்டு தொட்டு பேசுகிறா. அப்போ இவங்க அதை பார்த்து ஷாக் ஆகிட்டு வெறுப்பாகிறாங்க ஜெனி செழியன் மேலே. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.